Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய படைத்துறை ஜெனரல்களையும் உயர்மட்ட தலைவர்கள், பாதுகாப்பு அமைச்சர்கள் உள்ளிட அமெரிக்காவில் மட்டும் அல்ல உலகம் முழுவதிலும் இருந்து படைத்துறை தலைவர்கள் சுமார் 800 பேரை அழைத்து அமெரிக்காவினுடைய வெர்ஜீனியாவில் நடத்தி இருக்கின்ற பாதுகாப்பு மாநாடும் அங்கு அவர் கூறியிருக்கின்ற கருத்துக்களும் அமெரிக்காவினுடைய பாதையிலே ஒரு புதிய திருப்பம் என்று அவர் குறிப்பிட்டாலும் பல சர்ச்சைகள் அதற்குள் இருப்பதாக நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். முதலாவதாக, டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சுய புராணங்களை பாடினாலும் கூட அவருடைய சுய புராணங்கள் சாயம் வெளுத்து செல்லுகின்றன என்பதற்கான அடையாளம் இது என்றும், அவர் இப்பொழுது சர்வதேச ரீதியாக அமெரிக்காவை காப்பாற்றி முதலிடத்தில் கொண்டு வருவேன் என்று கூறினாலும் கூட உழுகின்ற மாடானால் உள்ளூரில் உழும் என்கின்ற பழமொழி போல உள்ளூரில் அவருடைய அதிகாரத்தையும் அவர் சொன்னதை கேட்பதற்கும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் உள்ளூரில் இராணுவத்தை இறக்குவது அவருடைய அடுத்த கட்ட திட்டமாக இருக்கின்றது. இந்த மாநாட்டில் பேசிய டொனால்ட் ட்ரம்ப், இப்பொழுது அமெரிக்காவில் நகரங்கள் தோறும் பெருந்தொகையான கிரிமினல்கள் இருக்கின்றார்கள். இந்த கிரிமினல்களுக்கு எதிரான போரை அமெரிக்க இராணுவம் நடத்த வேண்டும் என்றும் இனி போர் இவர்களுடன் தான் என்றும் கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து, ஒரு நாட்டினுடைய இராணுவமானது நகரங்களுக்குள் சென்று அங்கு காமாந்து பண்ணுவதன் மூலமாக போலீசாரினுடைய கடமையை செய்ய முற்படுகின்றது. இது சட்ட ரீதியாக சரியா? அப்படியானால் போலீசார் அங்கே எதற்காக இருக்கின்றார்கள் என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்ப் நீதிமன்றத்திடம் இனி பதில் கூற வேண்டிய சூழல் வரும். அமெரிக்காவினுடைய போர் மந்திரியாகிய பேட் கெக்செட் அவசர அவசரமாக எல்லோரையும் அழைத்து இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இனிமேல் இராணுவம் என்பது பாதுகாப்பு அல்ல, இராணுவத்திற்குரிய கடமைகள் எல்லாம் வேறு எதுவும் அல்ல, போர்தான் இராணுவத்தினுடைய கடமை என்று டொனால்ட் ட்ரம்ப் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இதன் மூலமாக இராணுவம் அடைய போகின்ற இலக்கு என்ன? அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பேசுகின்ற பொழுது இராணுவம் ஆளுமை உள்ளதாக மாற்றப்பட வேண்டும், அவர்களுடைய உடல் போருக்கு விரைந்து செல்லப்படக்கூடியதாக சரியான தேக பயிற்சியில் கட்டுமானத்துடன் கொண்டு வரப்பட வேண்டும், அமெரிக்க இராணுவத்தினுடைய கட்டமைப்பில் கடுமையான சீர்திருத்தங்கள் கொண்டு வந்து ஒழுக்க நெறி பேணப்பட வேண்டும் போன்ற விடயங்களில் அமெரிக்க இராணுவம் மீள் கட்டமைப்பு செய்யப்பட இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த ஆண்டு 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை அமெரிக்க இராணுவத்திற்காக ஒதுக்குவதாகவும் தங்களுடைய கடமையை சரிவர செய்ய வேண்டும் என்றும் இராணுவத்தினுடைய சம்பளத்தை உயர்த்துவதற்காக இந்த 1 பில்லியன் டாலரையும் ஒதுக்கி இருக்கின்றேன் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இனிமேல் இராணுவத்தை ரஷ்யாவின் முன்னால் நிறுத்த வேண்டாம், சீனாவின் முன்னால் நிறுத்த வேண்டாம், அமெரிக்காவில் இருக்கின்ற பெரும் கிரிமினல்களுக்கு எதிராக நிறுத்துங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இது மிகவும் ஆபத்தான முடிவு. இராணுவத்தை போலீசினுடைய பணிக்கு அனுப்புவது மட்டும் அல்ல, நாட்டில் அமைதி நிலவாத ஒரு குழப்பமான காலத்தில் இராணுவத்தை சிவில் போலீஸ் போல அனுப்புவது வழமை. ஆனால் நாட்டில் அமைதி நிலவுகின்ற பொழுது இத்தகைய ஒரு இராணுவ உள்ளேற்றம் என்பது டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய பதவி இருத்தலை காப்பதற்கான ஒரு முயற்சியாக இருக்கலாம் என்பதே ஆய்வுகளினுடைய சொல்லப்படாத செய்தியாக இருக்கின்றது. இதுபோலத்தான் துருக்கி அதிபர், சீன அதிபர், ரஷ்ய அதிபர் இராணுவத்தை இவ்வாறு கொண்டு வந்ததன் மூலமாக அவர்களுடைய அதிகார கட்டிலினுடைய காலத்தை காலவரையறையின்றி நீட்டிப்பு செய்தார்கள். எனவே அமெரிக்காவினுடைய ஜனநாயகத்திற்கு இது எந்த வகையில் பொருந்த போகின்றது என்கின்ற விமர்சனங்கள் எதுவும் இல்லாமலே உறைந்த மௌனமாக எல்லாமே இருக்கின்றது. அமெரிக்க இராணுவத்தை இனிமேல் அமெரிக்க விழுமியங்களை பாதுகாக்கவும் அமெரிக்காவை மேம்படுத்தவும் பயன்படுத்துவேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவே இனி உலகின் நம்பர் 1, அதற்காகவே நாங்கள் பாடுபடுவோம் என்றும் கூறிய அவர் எப்படி அந்த இலக்கம் ஒன்றை அடையப் போகின்றார் என்பதற்கான வேலை திட்டங்கள் உள்நாட்டில் கொண்டு வரப்படுகின்றது என்று அவர் தெரிவிக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய கையில் அதிகாரத்தை அதிகரிப்பதன் மூலமாக அதை நிறைவேற்றுவதற்கு அவர் இராணுவத்தை பயன்படுத்த போகின்றார். உதாரணமாக வளங்களை ஒதுக்குவதில் இப்பொழுது பெரும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. பட்ஜெட்டில் சுகாதாரத்துறைக்கு அதிக பணம் ஒதுக்க வேண்டும் என்று டெமோக்ராட் கட்சி கேட்கின்றது. ஆனால் ரிப்பப்ளிக்கன் கட்சி அதை ஏற்கவில்லை. இப்படியாக பணத்தை ஒதுக்குவதிலும் காரியாலயங்களுக்கான பொருட்களை வழங்குவதிலும் பெரும் முரண்பாடுகளும் உடன்பாடின்மையும் காணப்படுகின்றது. சபையில் டெமோக்ராட் கட்சியும் ரிப்பப்ளிக்கன் கட்சியும் ஒருவரோடு மற்றவர் கதைக்காமலே இருக்கின்ற நிலைக்கு வந்துவிட்டார்கள். இதனால் எந்த பிரச்சனையையும் வாக்கெடுப்பின் மூலம்தான் தீர்க்கலாமே அல்லாமல் பேசி தீர்க்க முடியாத நிலைக்கு அமெரிக்க ஜனநாயகத்தை கொண்டு வந்து இப்பொழுது இராணுவத்தை அமெரிக்காவிற்கு உள்ளேயே இறக்க வேண்டிய சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றார். அமெரிக்க அதிபரனுடைய மேகா அணியினுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவர் இந்த வழியை கடைபிடிக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை 7 வருடங்களின் பின்னர் பிராந்திய மூடல்கள் வருகின்றதாக கூறப்படுகின்றது. பட்ஜெட்டில் இணக்கப்பாடு காணப்படாத காரணத்தினால் காரியாலயங்களை நடத்த முடியாத ஒரு சூழலும் ஏற்படலாம். நிதி ஒதுக்குவதில் ஒரு முடிவு இன்று இரவிற்குள் வராவிட்டால் பல மாநிலங்களை இழுத்து மூட வேண்டி வரும். இப்படி மூடுவதற்கு டெமோக்ராட் கட்சியே காரணம். மூடினாலும் திறந்தாலும் நிலை மாறாது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். மேலும் அரசினுடைய மருத்துவ விற்பனை நிலையம் ஒன்றை டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வருகின்றார். மலிவு விலையில் இனி மருந்துகளை அங்கு வாங்கலாம். ஃபைசர் நிறுவனம் தன்னுடைய மருந்து விலைகளை 50% 100% கூடி குறைக்கலாம் என்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. காரணம், மருந்துகளினுடைய விலை உச்சமாக இருக்கின்றது, அதை குறைக்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற மருந்து பொருட்களுக்கு 100% வரி இல்லையேல் அந்த மருந்து பொருள் நிறுவனங்களை அமெரிக்காவில் அமைத்தால் அந்த வரி இல்லை என்று குறிப்பிடுகின்றார். இதன் மூலமாக மருந்து கம்பெனிகள் ஆயுதங்களைப் போல பெருந்தொகையான பணத்தை உழைத்து கொட்டியதை நிறுத்தி மக்கள் மீது அந்த சுமையை குறைத்து மருந்து பொருட்களினுடைய விலையை குறைப்பதற்கு அவர் முயற்சி எடுக்கின்றார். இதற்காக வரக்கூடிய சிக்கலை தடுக்க இராணுவம் இறக்கப்பட வேண்டியதும் அவசியமாக இருப்பதாக அவர் கருதுகின்றார். ஏனென்றால் குடியேற்றவாதிகள் கலவரங்கள், போராட்டங்கள் வெடிக்கலாம், அவற்றை தடுப்பதற்கு இராணுவம் முன்னரே தயாராக இருக்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கருதுவதன் அடையாளம் மேலும் பல சீர்திருத்தங்களை, மக்கள் எதிர்க்கக்கூடிய சீர்திருத்தங்களை அவர் கொண்டு வரப் போகின்றார். அதற்கு முன்னேற்பாடாகவே இந்த வேலை நடைபெற்றிருக்கின்றது என்பதை மற்ற உலக அறிஞர்கள் சொல்லுவதற்கு தாமதித்தாலும் கூட உய்த்துணர முடிகின்றது. அரசினுடைய நிறுவனத்திற்கு ட்ரம்ப் RX என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. RX என்பது வைத்தியசாலைகளில் எழுதப்படுகின்ற மருந்து பற்று சீட்டாகும். டொனால்ட் ட்ரம்ப் RX என்பது இந்த மருந்து கடையினுடைய பெயராகும். எனவே அரசினுடைய மருந்து நிறுவனங்களுக்கு கூட தன்னுடைய பெயரை வைக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அரசு கட்டிலில் இருந்து தான் அடுத்த தடவை போட்டியிட மாட்டேன், விலகுவேன் என்று கூறுவதை எப்படி நம்புவது என்பது டெமோக்ராட் கட்சிக்கு சவாலாகத்தான் இருக்கும். சகல மருந்து கம்பெனிகளுக்கும் விலையை குறைப்பதற்கான கடைசி தீகதியையும் அவர் நிர்ணயித்திருக்கின்றார். பைசர் நிறுவனம் விலைகளை குறைப்பதோடு தொழிலுக்காக மேலதிகமாக $70 பில்லியன் முதலீடு செய்வதாகவும் அறிவித்திருக்கின்றது. இல்லையேல் பைசருக்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் பலத்த பிரச்சனை வரும். மேலும் ரஷ்ய அதிபர் புட்டினையும் விமர்சித்திருக்கின்றார். ஒரு வாரத்தில் முடிக்க வேண்டிய வேலையை 4 வருடங்களாக வைத்து இழுத்தடிக்கின்றீரே, நீர் உண்மையில் புலியா இல்லை காகித புலியா என்று அவரை கேலி செய்திருக்கின்றார். நேட்டோ நாடுகளுக்கு இனி ஆயுதங்கள் கழிவு விலையில் வழங்கப்பட மாட்டாது, 100க்கு 100 வீதமான விலையிலே வழங்கப்படும் என்ற அவர் தான் போரை வெறுப்பதாகவும் போரினால் எதுவும் ஏற்பட போவதில்லை என்றும் கூறுகின்றார். ஒருபுறம் ஆயுத விற்பனை, மறுபுறம் போரை வெறுக்கின்றேன். இதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசியல் முரண்பாடாக இருக்கின்றது. அவருடைய சகல சுய புராணங்களும் ஏறத்தாழ சாயம் வெளுத்த நிலையை நோக்கி செல்வதனால் இராணுவத்தை உள்நாட்டில் இறக்க வேண்டிய சூழலில் அமெரிக்கா வந்திருக்கின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். உலக நாடுகளினுடைய பிரச்சனை முடிந்து அமெரிக்க இராணுவத்தை அமெரிக்காவில் இறக்கி அமெரிக்க பிரச்சனையை பார்க்க வேண்டிய இக்கட்டான ஒரு நிலை இந்த மாநாட்டில் முடிவடைந்திருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.